ஹாய் ஹலோ வணக்கம், நான் Anand and welcome to our kutty story channel. So நம்மளோட சேனலுக்கு நீங்கள் யாராச்சும் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அண்ட் அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு ஆப்ஷனை கொடுத்துங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்போ தான் நீங்கள் நம்மளோட டெய்லி ஒரு வீடியோ வாட்ச் பண்ணி என்ஜாய் பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன மாதிரியான கதைகள் பிடிக்கும், நீங்கள் எந்த மாதிரியான ஸ்டோரிஸ் விரும்பி கேட்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதில் கமெண்ட் பண்ணுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இன்னைக்கான குட்டி கதை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்பை விதையுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அழகான கதை தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க கதைக்குள் வந்து கதைக்கலாம்.
Life is very short, Nanba. Always be happy.
ஒரே ஒரு குட்டி கதை மட்டும் சொல்லிட்டு ஓடி போயிடுறேன்.
ஸோ என்ன அப்படின்னா ஒரு அழகான கிராமம் ஒன்று இருக்குது. ஸோ அந்த அழகான கிராமத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வயதான பாட்டி ஒருத்தவங்க இருக்காங்க. ஸோ இந்த பாட்டிக்கு சொல்லிக்கிறதுக்குன்னு யாரும் கிடையாது. ஸோ இந்த பாட்டி ஒரு ஆரஞ்சு கடை, ஸோ அதாவது ஆரஞ்சு பழங்களை ஒரு கோவிலுக்கு வெளியில் ஒரு தள்ளுவண்டி கடையில் வியாபாரம் பண்ணிக்கிட்டு அதன் மூலியமாக வர காசுகளை வச்சு தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க இந்த பாட்டி. ஸோ இப்படியாப்பட்ட பாட்டி தினமும் காலையில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சந்தைக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய நல்ல நல்ல ஆரஞ்சு பழங்களை வாங்கிட்டு வந்து தன்னுடைய தள்ளுவண்டியில் வச்சுட்டு அதுக்கு வந்து வியாபாரம் பண்ணி அதன் மூலியமா காசை ஏர்ன் பண்ணிட்டு இருக்காங்க இந்த பாட்டி. இப்படியாப்பட்ட பாட்டி ஒரு நாள் என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த கோவில் எப்பவும் போல கோவில் இருக்கும்ல, ஸோ அந்த கோவிலாண்ட கடையை போடுறாங்க, தள்ளுவண்டி கடையை போட்டுட்டு இப்படியாப்பட்ட பாட்டி கிட்ட ஒரு நாள் ஒருத்தர் வந்து ஆரஞ்சு பழத்தை வாங்குறாரு. ஸோ அப்படி ஆரஞ்சு பழத்தை வாங்கின அவருக்கு இந்த ஆரஞ்சு பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, இந்த பாட்டியும் நல்லா பேசி பழக்கமாயிட்டாங்க, பிடிச்சிருக்கு. ஸோ அப்படி வந்து வாங்கிட்டு போயிடுறான். ஸோ இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா இந்த ஆரஞ்சு பழத்துக்கு அடிக்ட் ஆகிட்டு தினமும் ஸோ தினமும் வந்து இந்த ஆரஞ்சு பழத்தை லைக் பண்ண ஆரம்பித்தான். ஸோ இப்படியாப்பட்ட இவன் தினமும் எப்பப்பெல்லாம் வந்து கோவிலுக்கு வரானோ அப்பப்பெல்லாம் ஆரஞ்சு பழத்தை வாங்கிட்டு போவான். இவன் கோவிலுக்கு வரும்போது இவன் அவன் கூட வந்து அவனுடைய மனைவியும் கூட்டிட்டு வருவான் கோவிலுக்கு. ஸோ இப்படி வரும்போது இப்பெல்லாம் என்ன பண்ணுறான் அப்படின்னா அந்த ஆரஞ்சு பழத்தை வாங்கி ஸோ அதை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே இருந்து ஒரு சொலையை எடுத்து அவன் சாப்பிட்டுட்டு, என்ன இது ரொம்ப புளிப்பாக இருக்குது பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி கிட்ட ஒரு பழத்தை உரிச்சு அந்த பாட்டியை சாப்பிட சொல்லி கொடுப்பான். ஸோ இது மாதிரி டெய்லி ஸோ ஃபஸ்ட்டு ஒரு நாள் வந்து பார்த்துட்டு இது மாதிரி சொல்லிட்டு போயிடுறான். அண்ட் ரெண்டாவது நாள் வந்து வரான், அதே மாதிரி அந்த ஆரஞ்சு பழத்தை வாங்குறான், வாங்கி சாப்பிட்டுட்டு இது மாதிரி புளிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி கிட்ட மறுபடியும் கொடுக்குறான். அது மாதிரி டெய்லி ரொட்டீனாக வந்து அந்த ஆரஞ்சு பழத்தை வாங்குறதும் சாப்பிட்றதும் புளிப்பாக இருக்குது நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு விதமான பொய் சாக்குகளை சொல்லிட்டு அந்த பாட்டி கிட்ட ஒரு ஆரஞ்சு பழத்தை உரிச்சு கொடுத்து சாப்பிட சொல்லிட்டு ஸோ இவன் அங்கேருந்து பழங்களை வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறான். அண்ட் இதை பார்த்த இன்னொரு பக்கத்து கடைக்காரரு அந்த பாட்டி வந்து என்ன அப்படின்னா இந்த பையனை, அதாவது அவனை வந்து தன்னுடைய பேரனா நினச்சிக்கிட்டு எப்பவுமே எடையை வந்து அதிகமாக கூடுதலாக போட்டு தான் கொடுப்பாங்க. இப்படியாப்பட்ட அந்த பாட்டியை டெய்லியும் வந்து இவன் ஒரு விதமான பொய்களை சொல்லி சொல்லி, அதாவது நல்லாவே இல்லை, என்னைக்காவது ஒரு நாள் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லலாம், ஓகே, தினமுமே வரான் நல்லாவே இல்லை ஃப்ரூட் அப்படின்ற விதத்தை சொல்லிகிட்டே இருக்கான். ஸோ அதனால அந்த பக்கத்து கடைக்காரர் இதை பார்க்குறாரு. பார்த்துட்டு உடனே அந்த பாட்டி கிட்ட வந்து இது மாதிரி சொல்றாரு, ஏன் அவனுக்கு எக்ஸ்ட்ராலாம் போட்டு கொடுக்குறீங்க, அவன் பாருங்க உங்களுடைய நல்ல மனசு புரியாம இந்த மாதிரி டெய்லியும் வரான், டெய்லியும் வந்து நல்லாவே இல்லை நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போறான் அப்படின்னு வந்து அந்த பக்கத்து கடைக்காரர் வந்து அந்த பாட்டி கிட்ட சொல்றாரு. அண்ட் அந்த பாட்டியும் சரி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அண்ட் இன்னொரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா அதே அதே மாதிரி வரான், வாங்குறான். அந்த மாதிரி பழம் நல்லா இல்லை, புளிப்பாக இருக்குது அப்படின்னு சாக்கு சொல்லிட்டு ஒரு சொலையை உரிச்சு சாப்பிட்டுட்டு மீதி பழத்தை வந்து அந்த பாட்டி கிட்ட கொடுத்துட்டு போயிடுறான் வாங்கிக்கிட்டு. அண்ட் அதை பார்த்து அவங்க மனைவி வீட்டுக்கு போனோடனே, ஏங்க பழம் தான் எல்லாமே நல்லா தானே இருக்குங்க, டெய்லியுமே அந்த பாட்டிக்கிட்ட நம்ம ஆரஞ்சு வாங்குறோம், ஸோ எல்லாமே நல்லா தான் இருக்குது, பட் ஆனால் நீங்கள் ஏன் டெய்லியுமே வந்து அந்த ஃப்ரூட் நல்லாவே இல்லை நல்லாவே இல்லைன்னு அந்த பாட்டி மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி எதுக்காக சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த மனைவி அவனுடைய கணவர்கிட்ட கேட்குறாங்க. இதை கேட்ட அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த மாதிரி இல்லைம்மா, அந்த பாட்டி தினமும் பணத்துக்காக அந்த பழங்களை க சந்தைக்கு போயிட்டு வாங்கிட்டு வந்து வியாபாரம் பண்ணுறாங்க. பட் ஆனால் இவ்வளோ பழங்களை வச்சு வியாபாரம் பண்ணுற அந்த பாட்டிமா அவங்க தனக்குன்னு ஒரு பழத்தை கூட எடுத்து சாப்பிட மாட்றாங்க. அதனால தான் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஸோ அது புளிப்பாக இருக்குது, இது நல்லா இல்லை, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டு, ஸோ நான் ஒரு சொலையை உரித்து சாப்பிட்டுட்டு மீதியை அவங்களுக்கு ஃப்ரீயாகவே சாப்பிட வச்சிடுறேன். ஸோ அவங்க என் மூலியமா தினமும் ஒரு ஆரஞ்சு பழத்தை சாப்பிடுவாங்க இல்லையா? கணவர் அவங்க மனைவிக்கு சொல்லி புரிய வச்சாராம். கேட்டால் அவங்க மனைவி அவங்க கணவர்கிட்ட, இந்த மாதிரியும் ஒருத்தவங்களுக்கு அன்பு காட்ட முடியுமாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பெருமிதமாக அப்படியே சந்தோஷத்தில் கேள்வி கேட்குறாங்க. அண்ட் அவங்க கணவன் மனைவிக்குள்ள அப்படியே சந்தோஷமா பேசிட்டு அந்த பழங்களை புழிஞ்சு ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு இருக்காங்க. அண்ட் இப்படியே போயிட்டு இருக்க ஒரு நாள் என்ன ஆச்சு அப்படின்னா, மறுபடியும் அதே மாதிரி கணவனும் மனைவியும் வராங்க, அந்த பழத்தை வாங்குறாங்க. ஸோ வாங்கிட்டு போகிறப்போ அதே மாதிரி ஒரு விதமாக இப்போ ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு விதமான பொழியை சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பழம் நல்லாவே இல்லை, புளிப்பா இருக்குது அப்படின்னு ஒரு மாதிரியாக சொல்கிறாங்க. அண்ட் வாங்கிட்டு போயிடுறாங்க. இதை பார்த்து அந்த பக்கத்து கடைக்காரருக்கு செம கோவம் வந்துடுச்சு. ஒரு வாட்டி கேட்டப்போ அந்த பாட்டி இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, மறுபடியும் போய் கேட்போம் அப்படின்ட்டு அந்த பாட்டி கிட்ட போயிட்டு இந்த மாதிரி கேட்கறாரு. இதுதான் அந்த பையன் மட்டும் தான் சொல்லின்னு இருந்தான், இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து பிளான் பண்ணி உன்னை ஏமாற்றி இந்த மாதிரி ஏகப்பட்ட பழங்களை வாங்கிட்டு போகிறாங்க, உங்களுக்கு தெரியலையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்து வியாபாரி வந்து இந்த ஆயா கிட்ட கேட்டிருக்காரு. அதுக்கு உடனே அந்த பாட்டிமா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஏன்பா இல்லை, அவர் வந்து என்ன ஒரு பையன் சாப்பிட வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் அந்த பையன் தன்னுடைய, அதாவது இந்த பழத்து மேலே தேவையில்லாத வீண் பைகளை சும்மா சொல்லிட்டு என்ன அந்த பையன் சாப்பிட வச்சிடறான், என்னுடைய தேவைக்காக நான் எப்பவுமே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு தெரிஞ்ச அந்த பையன் ஸோ இந்த ஒரு விதமாக வந்து இந்த பழத்தின் மேலே தேவையில்லாமல், அதாவது நல்லா இல்லை புளிப்பாக இருக்குது அப்படின்னு சும்மா கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிட்டு என்னை சாப்பிட வச்சு சந்தோஷம் பார்க்குறான் அந்த பையன். ஆனால் இந்த விஷயம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு அவனுடைய காசில் ஸோ அவன் வாங்கி எனக்கு கொடுக்குற மாதிரி நினச்சிட்டு இருக்கான். பட் அதனால தான் நான் அவனுக்கு நஷ்ட ஈடு ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் எப்போவுமே என்னுடைய பழம் எடை போடும் போது அந்த அன்பு காட்டும் போது என்னுடைய தராசு கொஞ்சம் தரம் இறந்து போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரர்கிட்ட அந்த பாட்டி சொன்னாங்களாம். எனவே இந்த கதை மூலியமா நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஒருத்தவங்களுக்கு எதை விதைக்கிறோமோ அதுதான் திருப்பி நம்ம அறுவடை பண்ணுவோம் அப்படிங்கிறத தான் இந்த கதை மூலியமா நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம். ஸோ நீங்கள் அன்பு காட்டுறீங்க அப்படின்னா திருப்பி உங்களுக்கு அன்பு தான் கிடைக்கும். ஸோ காட்டுனீங்க அப்படின்னா திருப்பி உங்களுக்கு வெறுப்பு தான் கிடைக்கும். ஸோ அதனால எல்லாருக்கிட்டையுமே அன்பை ஸ்ப்ரெட் பண்ணுங்க, அதுவாக உங்களை தேடி வரும். ஸோ எனவே நான் உங்களை நாளைக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக வேற ஒரு புதிய கதையோட வந்து பார்க்குறேன். அண்ட் நான் உங்கள் ஆனந்த், இது குட்டி story channel. So tata bye and love you lot.
Life is very short, Nanba. Always be happy.